தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். ஆனா தன்னை தாழ்த்துகிறவனை ஆண்டவர் உயர்த்துகின்றவராய் இருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த உபவாச நாட்களிலே நாம பரிசேயர்களை குறித்து அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏங்க பரிசேயரை குறித்து நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சில நேரங்கள்ல நம்முடைய ஆட்டிடியூட் கூட பரிசேயர்கள் மாதிரி தான் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரா வந்து அந்த முதல் ஸ்ட்ரீட்ல உட்காரணும்னு பார்ப்பாங்க. ஒரு மார்க்கெட் பிளேஸ்ல போறாங்கன்னா எல்லாரும் அவங்கள விஷ் பண்ணணும் விஷ் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, அவங்க எல்லாரும் வணங்குனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ கடவுள் சொல்றாரு, அவங்கள மாதிரி இருக்காதீங்க, நீங்க தாழ்மையா இருங்க. இயேசு கிறிஸ்து அவர் தாழ்மையை கற்றுக் கொடுக்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவங்க சொல்லுகிறார் பாருங்க, மத்தேயு 23வது அதிகாரம் 10-11 வசனங்களை வாசிக்கின்றேன். நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார். உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். 12வது வசனத்துல தன்னைத்தானே உயர்த்திட்டு நான் தான் இது பண்ணேன், நான் தான் அது பண்ணேன், என்னால இல்லாம இது நடக்காது அப்படின்னு பெருமையோடு கூட அகந்தையோடு கூட எங்க பாட்டி சொல்லுவாங்க, நோஸ் இன் தி ஏர்ன்னு சொல்லுவாங்க. இப்படியே தான் நடப்பாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிறதே தெரியாது, தடுக்கி விழுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களால எழுந்திருக்கவே முடியாது. தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். ஆனா தன்னை தாழ்த்துகிறவனை ஆண்டவர் உயர்த்துகின்றவராய் இருக்கிறார். அவர் தன்னையே எடுத்து காட்டுகிறார் பாருங்க. 11வது வசனத்துல சொல்லுகிறார், உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். I have come to serve, not to be served. நான் ஊழியம் கொள்வதற்காக வந்திருக்கின்றேன், ஊழியம் செய்வதற்காக வந்திருக்கிறேன், ஊழியம் கொள்வதற்காக அல்ல. வந்ததுமே உடனே ஊழியக்காரர்களை கனப்படுத்தணும். ஆனா அவங்கள கடவுள் மாதிரி நம்ம நினைச்சு அவங்களுக்கு சேவை செய்யும் போது அவங்களே தங்களை தாங்களே உயர்த்தி கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, பிதா ஒருவரே என்று வேதம் சொல்லுகிறது, கற்றுக் கொடுக்கின்றது பாருங்க. நீங்கள் ரபி என்று அழைக்காதிருங்கள். 8வது வசனத்திலே கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரர்களாய் இருக்கிறீர்கள். 9வது வசனத்திலே பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்கள் பிதாவாய் இருக்கிறார். அப்ப எங்க அப்பாவை நான் எப்படிங்க கூப்பிடுறது? அப்பா என்று அழையுங்க. ஆனா பரலோகத்தின் பிதாவுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம பூலோகத்தின் பிதாவின் இடத்திலே கொடுக்க முடியாது இல்ல. பரலோகத்தின் பிதா சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். எங்க அப்பாவை படைச்சவர் அவரு. ஆகவே அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து தாழ்மை உள்ளவர்களாக நம்ம ஊழியம் செய்யும் போது, மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் சர்வ் பண்ணும்போது ஆண்டவர் நம்மை உயர்த்துகின்றவராய் இருக்கிறார். மற்றவங்களெல்லாம் நமக்கு சர்வ் பண்ணாங்கன்னா நாம் அப்படியே ப்ரைடோட, நாம் அப்படியே பரிசேயரை போல அப்படியே நடந்து கொண்டு இருப்போமே. ஆனால் நம்மை ஆண்டவர் அடித்து தாழ்த்துகிறவராய் இருக்கின்றார். இந்த நாட்களிலே நம்மை ஒப்பு கொடுத்து அந்த தாழ்மையின் ரூபத்தை ஆண்டவரே எங்களுக்கு கொடும், அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே மன்றாடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே நாங்கள் எங்களை சேவிக்கும் பொழுது நாங்கள் ஆண்டவரே பெருமை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். எங்களை நாங்களே உயர்த்தி கொள்ளுகிறோம். கர்த்தாவே, இன்றைக்கு நீர் கற்றுக் கொடுத்த பாடத்தின் பிரகாரமாய் ஆண்டவரே நீங்க உயர்ங்க, நாங்க தாழ்ந்திருக்கிறோம். எங்களை நீர் உம்முடைய நேரத்தின் பிரகாரமாய் உம்முடைய சித்தத்தின் பிரகாரமாய் உயர்த்தும்படியாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.